Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
நான் தான் வேற பொண்ணை பார்த்து, அதுவும் அழகான பொண்ணா பார்த்து லவ் ஸ்டார்ட் பண்ணோம்.
You you rascal rascal rascal.
வருங்கால ஹஸ்பண்ட இப்பவே இந்த அடி அடிக்கிற.
ஆ,
மேரேஜுக்கு அப்புறம் நான் இன்னும் எப்படிலாம் அடி வாங்க போறேன்னு தெரியல.
என்ன சொல்றீங்க கார்த்தி?
ஆமா ஸ்ரீநிதி, வர வெள்ளிக்கிழமை உன்னை பொண்ணு பார்க்க வர போற அந்த மாப்பிள்ளை நான் தான்.
நிஜமா தானே சொல்றீங்க?
ம்,
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
கார்த்தி, எப்படி இதெல்லாம் மேஜிக்கா?
லைஃப்ல இப்படிதான் நம்மளை மீறி சில அற்புதங்கள் நடக்கும். கடவுளோட மேஜிக் இது. உங்க அம்மாவும் என் அம்மாவும் எதச்சியா ஷாப்பிங் பண்ணிட்டு இருப்ப மீட் பண்ணிருக்காங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்காங்க. உங்க அம்மா சாரி கேட்க ஏன் அம்மா பொண்ணு பார்க்க வரேன்னு கிரீன் சிக்னல் காட்டிட்டாங்க. சுந்தரம் அங்கிள் மூலமா வேலையில மழை மழை நடந்துகிட்டு இருக்கு.
அப்போ நீங்க லவ் பண்ற பொண்ணு நான் தானே தெரிஞ்சு உங்க அம்மா ஓகே சொல்லலையா?
ம், சுந்தரம் அங்கிள் மூலமா வந்த அலைன்ஸ் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த பொண்ணு பார்க்குற ஏற்பாடெல்லாம்.
இவ்வளவுதானா? இதுக்கா நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டேன்?
என்ன ஸ்ரீநிதி இப்படி கேக்குற?
பின்ன என்ன கார்த்தி, இப்ப நானும் தெரியாமதான் உங்க அம்மா ஓகே சொல்லிருக்காங்க. வெள்ளிக்கிழமை எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரப்ப நான் உங்க முன்னால போய் நின்னதும் என்ன பார்த்துட்டு கண்டிப்பா அவங்க ஷாக் ஆக போறாங்க. இவளாவது எனக்கு மருமகளாவது அப்படின்னு சொல்லி காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு கிளம்பி போயிட்டே இருக்க போறாங்க. எங்க வீட்டுல எல்லாரும் அசிங்கப்பட்டு நிக்க போறோம். அத பார்த்து நான் அவமானத்துல கூனி குறுகி நிக்க போறேன். இதுதான் நடக்க போகுது கார்த்தி. இதுக்காக என்னால எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? இப்படி ஒண்ணு சொல்லாம சைலண்டா இருந்தா என்ன அர்த்தம் கார்த்தி?
இப்ப நீ சொன்னது எல்லாமே நியாயமான விஷயம்தான். ஆனா இது எல்லாத்தையும் மீறி நம்ம கல்யாணம் நிச்சயமா நடக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு ஸ்ரீநிதி. என் அப்பா எனக்கு சப்போர்ட்டா இருக்காரு. நீ கேட்ட மாதிரி தான் நான் அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
ஸ்ரீநிதியும் ஒரு தடவை பார்த்து பேசிட்டா போதும், அப்புறம் ஸ்ரீநிதி மாதிரி ஒரு பொண்ணு இந்த உலகத்திலேயே இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவா. எனக்கு நம்பிக்கை இருக்கு, பல்லவி கண்டிப்பா ஸ்ரீநிதியை ஏத்துப்பா. அப்படி இல்லைனாலும் என்னால் அவளை கன்வின்ஸ் பண்ண முடியும்டா.
எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல கார்த்தி. இதெல்லாம் சரி வருமானும் எனக்கு தெரியல.
நம்பிக்கையோட இருப்ப ஸ்ரீநிதி, வர வெள்ளிக்கிழமை கண்டிப்பா நமக்கு நல்ல நாளா அமையும்.
ஆ சொல்றா. இல்ல இல்ல வீட்டில் தான் இருக்கேன். ஆமாம்மா ஃபோன் பண்ணியிருந்தான். உனக்கு கூப்பிடலையா?
மஞ்சு, யாரோ வந்திருக்காங்க, யாருன்னு போய் பாரு.
ம் ஆ.
சரி,
ஏய், காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்கல, யாருன்னு போய் பார்க்கலாம்ல?
ஏன் நீ போய் பார்க்கலாம்ல? நான் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
ஆமா, வெட்டி ஆபீசருக்கு பந்தா வேற.
டேய் சொல்றா. ஒன்றும் இல்லை. ஆ
ஆ, வாங்க ஆண்டி.
எப்படிமா இருக்க?
ம், நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்க உள்ள வாங்க.
ஆ வந்துடுறேன்டா. சரிடா.
வாங்க உட்காருங்க. அம்மா, அம்மா இங்க வாங்களேன்.
எப்படி இருக்க சந்தோஷ்?
நீங்க தான் இந்த வீட்டோட சந்தோஷத்தை என்னைக்கும் நாசம் பண்ணிட்டீங்களே. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
டேய் என்னடா இது, என்ன பேச்சு பேசுற? வாங்க.
எப்படி இருக்கீங்க அனு?
ஆ பரவாயில்ல உட்காருங்க. சாரி கேளுடா, பெரியவங்க கிட்ட என்ன பேச்சு பேசுற, அவங்க என்ன நினைச்சுப்பாங்க? சாரி கேளுடா.
அதெல்லாம் வேண்டாம் அனு. சந்தோஷ் பேசினதுல எந்த தப்பும் இல்லை.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, இவனுக்கு ஒன்னும் தெரியாது, ஒரு மட்டு மரியாதை வேண்டாம். இப்படியா பேசுறது? என்னடா நின்னுட்டு இருக்க? சாரி கேளுடா.
சாரி.
இந்த வீட்டுல வந்து உக்காரத்துக்கு எனக்கு எந்த யோகிதையும் இல்லை. அதே மீறி நீங்க என் மேல இவ்வளவு மரியாதை வச்சிருக்கீங்களே, உங்க மனசு யாருக்கு வரும்?
ஐயோ என்னங்க இது, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்கேஜ்மெண்ட் நின்னு போனதுக்கு நீங்க ஒன்னும் காரணம் இல்ல, எல்லாம் விதி தலையெழுத்து.
அந்த விதி எங்களையும் விட்டு வைக்கலானு. உங்களை அழ வச்ச பாவத்துக்கு எங்களையும் அழ வச்சிருச்சு.
என்ன சொல்றீங்க?
என் பொண்ணு ஸ்ருதிக்கு நல்ல இடத்துல இருந்து வரன் வந்தது. நிச்சயதார்த்தமா பிக்ஸ் பண்ணோம். ஆனா தட்டு மாத்திக்கிற நேரத்துல சின்ன மனஸ்தாபா வந்து நிச்சயதார்த்தமே நின்னு போச்சு. எங்க வீட்டோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிருச்சு. மனசுல விழுந்த அடி ஆறாத காயமா மாதிரி அந்த வலியிலையும் வேதனையிலையும் கண்ணீர் விட்டுட்டு இருக்கோம்.
கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும்.
ஆ, சரியாகணும்னா எங்க குடும்பத்துல மறுபடியும் சந்தோஷம் வரணும்னா அது இப்ப உங்க கையில தான் இருக்கானு.
என்ன சொல்றீங்க? எனக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியும்படியாவே சொல்றானு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு உங்க அக்கா ருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. அவங்க மனசு வச்சாதான் நின்னுபட இந்த நிச்சயதார்த்தம் மறுபடியும் நடக்கும். ஆனா உங்க அக்கா ருக்கு எங்க மேல ரொம்ப கோவமா இருக்காங்க. உங்க சம்மந்தத்தை காரணமே இல்லாம நாங்க நிறுத்திட்டு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க தான் எப்படியாவது எடுத்து சொல்லி ஸ்ருதியோட நிச்சயதார்த்தத்தை நடத்துறதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். என்ன அனு ஒண்ணுமே பேசாம இருக்கீங்க? எனக்கு புரியுது அனு, உங்களை ஒரேடியா கவலைப்பட வச்சுட்டு இப்ப எங்க கவலையை தீக்க உதவி பண்ணுங்கன்னு கேக்குறமே, எதுக்கு பண்ணணும்னு யோசிக்கிறீங்க?
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்ல. ஏன் அந்த மாதிரி பேசுறீங்க? எந்த காரணத்தை சொல்லி அக்கா ருக்குக்கு புரிய வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம சம்பந்தம் எந்த காரணமே இல்லாம நின்னு போச்சு அப்படின்னு அக்கா நினைக்கிறதா நீங்க சொன்னீங்கல்ல. இப்போ சொல்லுங்க, உங்க பையனுக்கும் எங்க நிவேதாக்கும் நடக்க வேண்டிய நிச்சயதார்த்தம் எதனால நின்னுச்சு? அன்னைக்கு காய்கறி கடையில பார்த்தபோது கூட நான் காரணம் என்னன்னு கேட்டேன். ஆனா அப்ப சொல்லல. தயவு செஞ்சு இப்போவாது சொல்லுங்க. ஜாதக பொருத்தம் சரி இல்லைன்னு ஜோசியர் சொன்னதா நீங்க சொன்னீங்க. அதுதான் உண்மையான காரணமா? காரணமே இல்லாம நிராகரிக்கப்படுற வழி என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்க.
சொல்றேன் அனு, உண்மையான காரணம் என்னன்னு நானே சொல்றேன்.
ஐ பெரியம்மா.
ஆ, வாக்கா.
வாங்க ருக்கு.
எப்படி இருக்கீங்க வசந்தி?
ஆ.
அப்பா, அக்கா, நல்ல நேரத்துல நீ வந்த. நிவேதாவோட என்கேஜ்மெண்ட்டை ஏன் நிறுத்தினாங்கிற காரணத்தை இவங்க இப்பதான் சொல்ல ஆரம்பிச்சாங்க. கரெக்டா அப்பதான் நீ வர. சரி சொல்லுங்க. அனு, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும், கொண்டு வரியா? மஞ்சு, பெரியமா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா.
ம்.
ம், சொல்லுங்க.
Sir courier.
ஆ, அனு, கொஞ்சம் போய் பாரு.
ப்ளீஸ் வசந்தி, அனுக்கு எதுவும் தெரியாது. நான் எதுவும் அவர்கிட்ட சொல்லல. ப்ளீஸ் நீங்க எந்த காரணத்தையும் சொல்ல வேண்டாம். உங்க ஹஸ்பண்ட் சொன்ன காரணம் உண்மையா இல்லையா முதல்ல கண்டுபிடிச்சாகணும். அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். இப்போதைக்கு ப்ளீஸ் அனு நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கட்டும். தயவு செஞ்சு அதை கெடுத்துடாதீங்க. I request you.
Sorry Rukku, நான் ஏதோ தெரியாம.
Ah ah thanks. ஆ சொல்லுங்க. ஆ அது வந்தாலும் இவங்க ஹஸ்பண்டுக்கு வேற ஒரு ப்ராப்ளம். அதை மறைச்சு நிவேதாவோட ஜாதகப்படி மாமனாருக்கு ஆயுள் பலன் கம்மி அது இதுன்னு ஏதோ காரணத்தை சொல்லி இப்படி சொல்லியிருக்காங்க. அது உண்மையை நம்பி இவங்களும் ஏதோ சொல்லியிருக்காங்க.
அவர் பேச்ச நான் நம்பிதானே ஆகணும். நான் என்ன பண்ணட்டும்? ருக்கு, நீங்க தான் என் பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கணும். அவ விக்கியை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு ரொம்ப தீர்மானமா சொல்லிட்டா.
நீங்க கவலைப்படாதீங்க, நான் அதை பாத்துக்கிறேன். ஸ்ருதி கிட்ட நான் பேசுறேன்.
சரி ருக்கு, நான் கிளம்புறேன்.
ஓகே.
வரேன் அனு.
ம். என்ன அனு, என்னாச்சு? இல்ல, வசந்தி மேல எனக்கு கொஞ்சம் கோவமும் நிறைய வருத்தமும் இருந்துச்சு. ஆனா பாவம், ஜாதகத்துல புருஷனுக்கு ஆபத்துனா எந்த பொண்ணுதான் ஒத்துப்பா?
ஆதித்யா,
ஆ ஆ வாங்க.
என்ன நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை?
யோசனைக்கு என்னங்க பஞ்சம்? ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்குள்ள அடுத்த பிரச்சனை வந்துடுது. வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்குது.
ஓ, I'm so sorry.
நீங்கள் எதுக்கு சார் கேட்குறீங்க? ஏதோ பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம் மாதிரி.
அம்மா அம்மா அப்பா இல்லையா?
அம்மா அப்பா வெளியே போயிருக்காங்க.
ஸ்ருதி,
அவள் உள்ளதான் இருக்கா. ஸ்ருதி, ஸ்ருதி,
வாங்க ஆண்டி, எப்போ வந்தீங்க?
அதோ இப்பதான் வந்தேன்.
என்ன ஆண்டி அப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் வரும்போது ஆதித்யா ஏதோ டீப் தாட்ல இருந்தான். என்னாச்சுன்னு கேட்டதுக்கு எனக்கு ப்ராப்ளம் மேல ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னான். அதான் உனக்கும் அதே மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு பார்த்தேன்.
எனக்கு இருந்ததே என் கல்யாண ப்ராப்ளம் தான். அதுதான் இல்லைன்னு தீர்ந்து போச்சு.
என்னுடைய என்கேஜ்மெண்ட் நின்று போச்சு, அவளோட என்கேஜ்மெண்ட் நின்று போச்சு. எங்கள் குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. ஏதாவது சாபமா என்ன?
மனுஷங்க செய்யற காரியத்துக்கு விதி மேலையும் சாபத்து மேலையும் பழி போடாதீங்க. உன் நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினது உங்க அப்பா, ஸ்ருதியோட நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினது
விக்னேஷோட மாமா.
ஆ இல்ல ஸ்ருதி, நிறுத்தினது நான் தான்.
ஏன்
உங்களுக்கு வேணா அது ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா நிச்சயதார்த்தம் நடக்கணும்னு நானே ஏற்பாடு பண்ணிட்டு நானே அதை நிறுத்தினதுக்கு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
ஆதிக்கும் நிவேதாக்கும் கல்யாணம் நடக்கணும், அதுக்காக தான் உங்க நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினேன்.
ஸ்ருதி கல்யாணத்தை நிறுத்தி தான் ஏன் கல்யாணம் நடக்கணும்னா கண்டிப்பாக அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். எங்களை கேட்காம நீங்கள் ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க?
அவசரப்படாத ஆதித்யா, ரெண்டு கல்யாணமும் எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கணும்னு தான் இந்த ஏற்பாடு.
ஆண்டி, நாங்க ஏற்கனவே குழம்பி போயிருக்கோம், நீங்க வேற குழப்பாதீங்க. புரியுற மாதிரி சொல்லுங்க.
ம் ஏதோ ஒரு அல்பத்தனமான காரணத்தை சொல்லி உங்க அப்பா நிவேதாவோட நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டாரு. அதனால நிவேதாவும் அவ குடும்பமும் பட்ட வேதனையும் அவமானமும் எவ்வளவு தெரியுமா?
அதே மாதிரி உன் நிச்சயதார்த்தத்தையும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நிறுத்தணும். அதை நினைச்சு நீங்க வேதனைப்படணும்னு பிளான் போட்டேன். It was a success.
So plan பண்ணி பழி வாங்கிட்டீங்க.
Oh please, உங்க நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு உங்க அப்பா வாயிலேருந்து அந்த உண்மையை வர வைக்கிறதுக்கு தான் இந்த ஏற்பாடு. சரியான காரணம் இல்லாம ஒரு நிச்சயதார்த்தம் நின்னு போனா அந்த பொண்ணை பத்தி ஊர்ல எப்படியெல்லாம் பேசுவாங்க. ஆளுக்கு ஒரு காரணத்தை சொல்லி இஷ்டத்துக்கு கதை கட்டி விட்டுருவாங்க. நிவேதா மேல விழுந்த அந்த கலங்கத்தை ஃபர்ஸ்ட் தொடைக்கணும். அது நம்பர் ஒன். நிவேதாவோட ஜாதகத்தை அவ பாட்டி ஜோசியர்கிட்ட காட்டினப்ப அவளுக்கு ஆதித்யாவோட தான் கல்யாணம் நடக்கும்னு அவர் உறுதியா சொன்னாராம். நீயும் அவளைதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. அதுக்காக தான் இப்படி ஒரு பிளான் போட்டு உங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்னு நினைச்சேன். இது நம்பர் டூ. இதை எப்படி சக்சஸ்ஃபுல்லா நடத்துறதுன்னு யோசனை பண்ணப்ப தோணுதான் இந்த பிளான். நிவேதா வேதனைப்பட்ட மாதிரியே ஸ்ருதியும் வேதனைப்படணும். அதை பார்த்து உங்க அப்பா துடிக்கணும். தான் விட்ட அம்பு தன்னையே திரும்ப தாக்கினதை அவர் உணரணும். அப்போ அந்த நிலைமையில அவரை கேட்டா நிச்சயமா உண்மையை சொல்லிடுவாரு. இதுதான் என் திட்டம். நான் நினைச்ச மாதிரியே அவர் எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டாரு. வியாதி என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே மருந்து கொடுத்து குணப்படுத்த வேண்டியதுதான்.
ஆண்டி, ஒரு டவுட். இந்த பிளானு விக்கிக்கு தெரியுமா?
தெரியும்.